அஷ்டக புண்ணியகாலஸ்ராத்தம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடமா ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதைய தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹாஸ்மஹ் நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சீவேம சரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷ் ஆசீனஹா கையாலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நந்தியாயேத் சர்வவிக்னோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ ओहुंसुवहां ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवःसुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम, नसं श्री राम, राम, राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीय परारते श्वेदवराह कल्पे वैवस्वत मनवन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जंबूतबीबे भारतवर्शे भरदगण्डे मेरोहो दक्षिणे पार्श्वे सहाब्दे हस्मिन्ने वर्तमाने व्यापहारीहे प्रभावादि षष्ठी मध्ये संवत्सरे दक्षिणायणे शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे अद्य अष्टम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायां पूर्वपल्गुणी कालै ओन्बद् रे मणिक् पिरः नक्षत्रयुक्तायां பிரீத்திநாமவ காலை ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு பிறகு கௌளவநாமகரணு சகலவிசேஷணவிசிஷ்டா அம் வர்த்தனா புண்ணியதித்தாச்சீனி புனரிடம் செய்துக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்ரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரானாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹூ பிரபிதாமகினாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரானாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பணாம் பசுருத்ரம் आदित्य आदित्यस्वरूपाणाम् अस्मत् सपत्नीः मातामह मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थम् अष्टकापुण्यकाले अष्टकापुण्यकालश्राद्धं तिलतर्पणरूपेण अद्य करिष्ये कैल् पवित्रतुडनिर्कुम् கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தததோர இஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகுர்தாச்சின்னம் பர் ஊர்ணாமிருது சியோடம் பித்ரு சோணம் பிதோ பயஸ்துவாம் பராம் யகம் அஸ்மி சீதந்துமேம் பிதரஹம் சோமியா பிதாமிரபிதாச்ச அனுகை சக வர்கத்வய பித்தூணாம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூர்ச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் அபரேம் उत्परासः उन्मद्यमा पितरः सोम्यासः असुं ययुः अवृहां ऋदज्ञां तेनोभन्तु पितरोहवेषु गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄणं स्वधा नमस्तर्पयामि மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோ நகா பிதரஹாம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கவஹாம் சோமியாசம் தாம்போ யா அபிபிரே சௌமனசே சமத்திரத்தை சொல்லிக்கங்கோ அப்பா அப்பாபேர் சொல்லிக்கங்கோ शर्मणहां वसुरूपान् पितॄन् स्वतानमस्तर्पयामि यल् जलतमरिचिविटृङ्गो आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु அன் கோத்தொலி கங்கோத்தான அப்பங்கோ சர்வச பித்தூன் சுதான் நமஸ்தர்ப்போது தாத்தாபிர் தர்ப்பணம் பிதாஹர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர धृतं पयकीलालं परिश्रुतं स्वतास्त तर्पयदमे मे पितॄनं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा, स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरहां गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रर्थसुल्क्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्णं सन्द्वोषधीः गोत्रथसुलिकङ्गो कोळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहान सदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोषी मधुमद् पार्थिवघुं रजः मदिद्योः अस्तु न पिता गोत्रशुलिकङ्गो गोत्रान् कोल्लुदातापेसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नह वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः காவோ பவந்துனகாம் கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா स्वदा नमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேருசுலிக்குங்கோ நா வசுபா மாத சுதாநீத்திரிங்கோ அம்மாவோட பேரு சுலி கிங்கோ நாம் பாட்டிக்கு வசுரூ மாதம்தீ பார்ப்பணம் பிதா கோத்ராஹா పాటి పాఠీపరసలికింగో నాంనీ రుద్రూపా రుద్ర నమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్ర పాటిభైరసలికింగో నాం రుద్రూపా పితమహేశ్వర నమస్తర్పయామీ గోత్రదలకంగ గోత్ర పాటిభైరసకింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபாமமகேஸ்வததானமஸ்தர்பீ கோத்திரசோலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை நமஸ்தர்ப்பமித்திர சொல்லிக்கங்கோத் பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க சொல்லிக்கோங்கோத்திராஹ பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கிங்கோ நாம்நீதரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசுங்க கோத்திரா அப்பாவோடய பிது நாம்நீ ருதிரூபா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிதப்பிரபிதாமி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पावर गोत्र तो सलीकंगो गोत्रा नाम अम्मावडिए ताता बेरे सलीकंगो शर्मणह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकंगो गोत्रा नाम अम्माविन ताता बेरे सलीकंगो शर्मणह ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத சொல்லுக்கியங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மூணு தருவம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி பேருசல் மாதா நாசுபா நமஸ்தர்பயாமி கோத்திர கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேர் பேருசல் கிஙோ நாம்நீ அசுரூபா மாதாமீஸ்வதமஸ்தாரீத்திரதசுங்கோ அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரசொலிக்கங்கோத்தா அம்மாவோட பாட்டிபேர சொல்லோ நாதிரூபா மாதப்பிதாமீ சுதானமஸ்தரையாமிசொலிக்கங்கோத்திரா அம்மாவோடய மாது நாதரூபா மாதப்பிதாமீ சுதானமஸ்தர்பீ அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்பணம் மாத பிரபிதாமஹி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர்செல் கங்கோ நம் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தர்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஞாதா ஜாதாத வர்கத்வய பித்தூனம்தப்பீ ஜாதாஜா வர்கத்வய பித்தூன் ஞாதா ஞாதாஜாத வர்க்கத்வய பித்ரோட சுவதாநமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ருண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि भिनेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி உணல இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹா சோம்யாஹா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மியம் கூர்ச்சாத் தீர்யு சதசாரதஞ்ச யதாஸ்தானம் கூர்வயாஸ்தானே எல்ல மறிச்சு கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபனா க்ஷேமா புனராமன தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகத்துக்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ஷதப் பிர்ச்சதத்துக்கு அப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலேந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாலத்தை விழணும் மந்திரம் ஏஷாம் நமாதா நபிதா நப்ரதா நபந்தோ நான்ய கோத்ரேனே தே சர்வே तृப்திமாயந்தோ मयो उदृஷ்டைஹி குஷோதஹிஹ் తృత్యத తృత్యத తృప్త్యதா பூனல வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமி எத்ய சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பமி திலதர்பநாகியம் கர்ம ஓம் சது பிரம்மார்ப்பணமஸ்தூ கையில் உள்ள ஜலத்தை கீழே விடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா முடிந்தது.